உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உதாரண ஜாதகத்தின் மூலம் நாம் ஒரு சில கேள்விகளுக்கு மிக விளக்கமாக உங்களுக்கு புரியும்படியாக விளக்குவதுதான் இந்த எபிசோட். நூறு பகுதிகள் கேள்வி பதிலை கடந்து இப்பொழுது மருத்துவம் படிக்கலாமா? உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனது தமிழர்கள், தமிழ் அறிந்தவர்கள், உங்களுக்கு லாஜிக்கோட விளக்கிட்டோம்னா வருங்கால சந்திகள் சந்ததிகளை வளமாக உருவாக்குவோம். வருங்கால ஜோதிடர்களும் இதனுடைய அடிப்படையிலே இந்த லாஜிக்கோடு எடுத்து வரக்கூடியவங்களுக்கு இப்போ சொன்னாங்கன்னா அழகாக அவங்களுடைய விருப்பமும் நிறைவேறுமே. மருத்துவம் படிக்கலாமா? எல்லாரும் படிக்கலாம் சார். அனைவரும் ஜோதிடம் படிக்கலாம், அனைவரும் மருத்துவம் படிக்கலாம், அனைவரும் சட்டம் படிக்கலாம். அதில் தங்களுடைய ஆத்மார்த்தமாக ஒரு இன்டெப்த்தாக அந்த இந்த பிறவியில் நான் ஒரு மகோன்னதமான பிறவி, மனித பிறவி, அதில் நடமாடும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய மருத்துவர் மருத்துவர்கள், அந்த மருத்துவத்திற்கு நாம் எலிஜிபிள் ஆவோமா அப்படிங்கிறத ஜோதிடம் அஸ்ட்ராலஜி என்கிற ஒரு சயின்ஸ் ரீதியாக அந்த அஸ்ட்ரோ மூலமாக நாம் அந்த மனிதர்களுடைய எண்ணங்களோட இந்த கோள்களை சம்பந்தப்படுத்தி அதை எவ்வாறெல்லாம் என்னுடைய அனுபவத்திலே நான் கண்ட டாக்டர்களுடைய ஜாதகம் நிறைய பார்த்த ஆயிரக்கணக்கானது பார்த்தாச்சு இல்லையா? அதில் முதல்ல லக்ன ரீதியாக ஒரு எல்லா லக்கணத்துலேயும் பன்னிரெண்டு லக்கணம் இருக்குது. எல்லாத்துலேயும் ஜோசியர் இருப்பாங்க, எல்லாத்துலேயும் லாயர் இருப்பாங்க, எல்லாத்துலேயும் வந்துட்டு டாக்டர்ஸ் இருப்பாங்க. இந்த மூணு பேர் மட்டும்தான் இந்த மனித குலத்துக்கு மெயினாக பயன்படக்கூடியவர்கள், சேவை செய்யக்கூடியவர்கள். அதில் நாம் முதன்மையானதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பொதுவாக மேஷ லக்கணம் இருக்கக்கூடிய லக்கணங்களிலே முதல் லக்கணமே மேஷம். இந்த மேஷத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அந்த வந்து முதன்மையான பிறவியே மனித பிறவியே அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் தான் பிறக்குதுங்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் வந்து விலங்குகளாக இருந்ததாக சொல்கிறாங்க முன்னோர்கள் சொன்னது. அப்போ அஸ்வினி ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தான் அந்த விலங்குக்கு அடுத்த பிறவியாக மனித பிறவியாக உள்ள போகிறாங்க. அதே மேச லக்கணம் தான் அதே மனித பிறவிக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் அதை காப்பாற்றுவதற்கு அழகாக உடனடியாக அது வந்து பார்த்திங்கன்னா அது மருத்துவராக வருகிறது. ஏன் மேச லக்கணத்துக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து ஒரு மருத்துவ கோள். செவ்வாய் மெடி மெடிக்கலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது. அதுக்கு அடுத்தது இந்த கடக லக்கணம், தாய் அன்பு உடைய எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா நர்ஸ் எல்லாம் இருப்பாங்க.
அவங்களாம் தாயன்பு உடையவர்கள். அந்த மாதிரி இந்த கடக லக்கணத்தில் பிறந்தவர்களும் மருத்துவ சம்பந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். என் மகள் இந்த கடக லக்கணம், பத்தாம் பாவாதிபதி செவ்வாய். அவங்க பிஎஸ்சி மைக்ரோ பயாலஜி முடிச்சுட்டு மெடிக்கல் லேபரேட்டரி சயின்ஸ் எம்எல்டி முடிச்சிருக்கிறாங்க. அந்த அவங்களுக்கு வந்து அந்த இன்டெப்த்தாக அது கூட அவங்கள வந்து நம்ம ஆட்படுத்தும் பொழுது அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அந்த கிளாஸ்லேயே ஃபஸ்ட்டு கிளாஸ் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு கிளாஸாக பாஸ் பண்ணுறாங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏனோ தானோன்னு அடுத்ததெல்லாம் வரும். படித்தது ஒன்று, நினைத்தது ஒன்று, படித்தது வேறு. அந்த வீடியோலாம் பாருங்கள் பாருங்கள். இது ஏன் இதை சொன்னோம்னா, லக்னாதிபதி செவ்வாய் மருத்துவக்கோள். இந்த லக்கணத்திற்கு பத்து குடையவன் செவ்வாய், அது மருத்துவக்கோள். அதுக்கப்புறம் பாருங்கள், விருச்சிக லக்கணம், லக்னாதிபதி செவ்வாய், இந்த பத்தாம் பாவாதிபதி சூரியன். இப்போ மருத்துவ கோள்லாம் எது எது போட்டிருக்கோம் பாருங்க. செவ்வாய், ராகு கேது, சூரியன், அடுத்ததாக குரு. இங்கே செவ்வாய் வருது. இந்த லக்கணத்துக்கு பத்து குடையவன் செவ்வாய், இந்த லக்கணத்துக்கு பத்து குடையவன் சூரியன். அதே மாதிரி கும்ப லக்கணத்துக்கு பத்து குடையவன் செவ்வாய். இந்த மேச லக்கணம், கடக லக்கணம், இந்த கும்ப லக்கணம், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்கணம், சிம்ம லக்கணம். இவங்கெல்லாம் மருத்துவத்துக்கு தொடர்புடைய மிக அற்புதமான லக்கணங்கள். எலிஜிபிள் ஆனவர்கள் ஸ்திரத்தன்மையாக அதில் இறங்கி இன்டெப்த்தாக படித்து பாஸ் பண்ணி ஸ்பெஷலிஸ்ட் ஆகிறது. இது பேசிக். இந்த குழந்தைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பிறந்தது, பேசிக் தான் நம்ம சொல்ல முடியும். இதில் என்ன படித்து என்ன ஸ்பெஷலிஸ்ட்டாக வருவீங்கிறதெல்லாம் வரக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக வரும். இப்போ லக்ன ரீதியாக சார், இந்த லக்கணத்துக்கு பத்து கூடையவன் யார்? குரு. இதுவும் கரெக்டாக ஒரு மருத்துவத்துக்கு கைராசியான மருத்துவ வரிசையில் இந்த பிளானட் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், மீன லக்கணத்துக்கு பத்து கூடையவன் குரு. அப்போது எத்தனை லக்கணம்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு லக்கணங்களை நாம் என்னுடைய அனுபவத்தில் நான் நிறைய பார்த்த இதில் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் என்னுடைய அந்த ப அஸ்ட்ராலஜி படிக்கும்போது, டிப்ளமா படிக்கும்போதுலேருந்து என் கூட படிச்சிருந்த டாக்டர் செல்வராஜ் அவர்கள் இருக்கிறார். அவர் பார்த்தீங்கன்னா மகர லக்கணம். சார், மகர லக்கணக்காரர் எப்படி சார் மருத்துவம் படித்தார்? அவருடைய ஸ்டார் வந்து பூச நட்சத்திரம். அப்போ எல்லா லக்கணத்துலேயும் டாக்டர்ஸ் இருக்காங்க. ஆக ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது இதில் சிறப்பான லக்கணங்கள் எதுன்னா ஏழு லக்கணம். இப்போ அவர் வந்து எழுபது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, மருத்துவம் பார்ப்பதில்லை. அப்போ என்ன ஆயிடுறாங்க? மகர லக்கணத்துலேருந்து வெளியில் வந்துடுறாங்களா? ரைட். ஆக மற்றவங்களாம் வந்து தன்னுடைய ஆயுளுக்கும் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சரி, அடுத்தது ராசிகள். சார், ராசியெல்லாம் எப்படி சார் சொல்ல முடியும்?
சார், ராசி அப்படிங்கிறது இன்வால்மெண்ட், வேறு ஒன்றும் இல்லை. மருத்துவத்துறையில் இந்த ராசிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களாம் இன்வால்மெண்ட்டோட அர்ப்பணிப்போட அந்த இதில் செயல்படுவாங்க. நல்ல ஸ்பெஷலிஸ்ட்டாக வந்தாங்கன்னா அவங்க பா நம்ம இதில் பார்க்குறோம் இல்லையா, ஒரு குழந்தை அரிய வகையில் பிறந்த குழந்தை, அதை வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் இந்த டாக்டர்கள் குழு அவங்களுக்கு வந்து அதை அந்த மாதிரியான இதெல்லாம் ஒட்டி பிறந்த ரெட்டை குழ தலையோடைய பிரித்தது. இதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட். அந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய பத்தாம் பாவாதிபதியுடைய நிலை இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இப்போ அடுத்ததாக ராசிகளில் மிகச்சிறந்த நல்ல மருத்துவம் படிக்கக்கூடிய ராசிகள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதுவுமே மேச ராசி, மேச ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, இவங்க எல்லாமே மேக்சிமம் செவ்வாயை சூரியனை மையப்படுத்தி நம்ம வந்து இந்த மாதிரியான ராசிகளில் உள்ளவங்க நல்ல ஸ்திரத்தன்மையாக. இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு டாக்டர் இருக்கிறாரு, ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட். அவர் ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டு. நான் அவரை என்ன கேட்டேன்னா, சார் நீங்கள் என்ன மேச ராசியான்னு கேட்டேன். அது எப்படி கரெக்டாக சொல்கிறீங்க? இல்லைங்க, ஒரு கெஸ்ஸிங் தான் அது. நீங்கள் ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறீங்கன்னா மே இப்போ மேச ராசி வந்தாச்சுல்ல, இவரெல்லாம் நல்லா ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்டாக வரலாம். அதே மாதிரி பிடிஎஸ் பல் வைத்தியம் படித்தவங்க. அவ அவர் சொன்னார், மகளை வந்து பிடிஎஸ் படிக்க வச்சுருக்கேன் சார். உங்கள் மகள் வந்து விருச்சிகம் அல்லது மேசமா? விருச்சிக ராசி, ரைட். எனக்கு டேலி ஆகிடுச்சு, நான் போயிட்டுருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி மற்ற ராசிக்காரங்களை பற்றி நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணல. மற்ற ராசிக்காரங்க டாக்டராக இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. வந்து மருத்துவத்துறையில் செவ்வாய் சார்ந்த ராசிகள், அதே மாதிரி சூரியன். இப்போ கடக ராசி, இதையும் மிகச்சிறந்த டாக்டர் அந்த நம்ம டாக்டர் செல்வராஜ் சார் வந்து மகர லக்கணம் கடகராசி. கடக ராசிக்கு பத்து கூடையவன் இப்படி எடுத்துக்கணும். ஒரு மகர லக்கணத்துக்கு எப்படி டாக்டருக்கு படித்தாருன்னு சொன்னோம் இல்லையா? கடக ராசிக்கு பத்து எடுங்க, சந்திரனுக்கு பத்தில் செயல், அவர் வந்து அந்த செயலில் சிறப்பாக செயல்படுறாரு. ஓகே. அதுக்கப்புறம் கும்ப ராசி, இவங்கெல்லாம் இன்டெப்த்தான டாக்டர்ஸ், ஸ்கின் ஸ்பெஷலிஸ்டா, டெர்மட்டாலஜா, ஆமாம். இந்த ராசிக்கு பத்து செவ்வாய், சனி ப்ளஸ் செவ்வாய், சனி செவ்வாய். இப்போ இது மாதிரி இருந்தால் அவங்க டெர்மட்டாலஜிஸ்டாக வர்றாங்க. ஆக இந்த மீன ராசி, இந்த ராசியிலையும் டாக்டர்ஸ் நல்லா வர்றாங்க. இந்த ராசிக்கு பத்து கூடையவன் சைல்டு குரு, குழந்தைகள் ஸ்பெஷலிஸ்டானா ஆமாங்கிறாங்க.
சரிங்க. அதே மாதிரி இந்த பார்த்தீங்கன்னாக்க கன்னி ராசி டாக்டர்ஸ். இப்போ இதில் பார்க்கும்பொழுது இவங்க பத்தாம் இடம் வந்து இவங்களுக்கு ராசி எதுவாக வருதுன்னா புதன். அப்போ இவங்க நியூரோலஜிஸ்டா? ஆமாம் சார். முதல் லாஜிக்கு லக்னத்தை எடுங்க. ராசிகள் எல்லா ராசியிலுமே டாக்டர் இருப்பாங்க. தயவுசெய்து அதை விட்டுறாதீங்க. எல்லா பன்னெண்டு ராசியும் டாக்டர். லக்னம் மெயினாக எடுங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய நட்சத்திரங்கள் எது எதெல்லாம் வந்து நட்சத்திரங்கள்லாம் மருத்துவங்கள் தொடர்புடையது அதையும் பார்ப்போம். இந்த ராசிகள் நம்ம பொதுவாக போட்டேன், எல்லா ராசியும் டாக்டர்களுக்கு எலிஜிபிள். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார் அப்படின்னு வரும்போது மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியது அஸ்வினி, மகம், மூலம். இந்த ஸ்டார் வந்து முதல்ல உங்களுக்கு நல்ல ரிசர்ச் ஓரியன்டான ஒரு சிந்தனையை கொடுத்து மிகச்சிறந்த மருத்துவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுக்கு அடுத்தது பாருங்க, வேற மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இவங்களும் இந்த நல்ல மருத்துவத்துக்கு படிக்கிறதுக்கு உண்டான அந்த ஸ்டார், அந்த ஸ்டார் லார்டு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அதுக்கப்புறம் திருவாதிரை, சுவாதி, சதயம், இதில் படித்தவங்க பிறந்தவங்க அந்த மருத்துவம் படிக்கிறதுக்கு ஆர்வம் செலுத்துகிறாங்க, ரிசர்ச் ஓரியன்ட். அப்போ ராகு நட்சத்திரம், கேது நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள். இப்போ மூன்று பார்த்தீங்கன்னா ஒம்பது நட்சத்திரம் வந்துடுதா? இப்போ இருபத்தேழு பேரில் ஒம்பது பேர் வந்துடுறாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், சூரியனுடைய ஸ்டார் உத்திரம், உத்திராடம், கார்த்திகை. இதில் நாலு ப்ளஸ் மூணு பன்னெண்டு நட்சத்திரங்கள் இதில் எலிஜிபிள் ஆக ஆகிறாங்க, எலிஜிபிள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புனர்பூசம். இப்போ எங்கள் மகள் வந்து புனர்பூசம், அவங்க வந்து அந்த இதில் மைக்ரோ பயாலஜி, இந்த ஃபுட்டு சம்மந்தப்பட்டதுக்கு படிக்கலாம். அது வந்து குரு குரு சம்மந்தப்பட்டது வந்துட்டாங்கல்ல. நீங்கள் அந்தந்த அந்த ஆர்வம் இருக்கணுங்க. அந்த குழந்தைக்கு நான் படித்து டாக்டர் ஆகணுங்கிற எண்ணம் இருக்கணும். நான் சொன்ன அந்த நட்சத்திரங்களும் அவங்களோட தொடர்பில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய மற்ற கிரக அமைப்புகள்லாம் பார்த்துட்டு என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத தீர்மானித்து நீட்டு எழுத வைக்கிறதா வேண்டாமா, பாராமெடிக்கல் சயின்ஸ் அதை அட்டன் பண்ணுவாங்களா, கம்பல்சரியாக நல்லா படித்து mbbs படித்து எம்டி ஆவாங்களா, எம்எஸ் ஆவாங்களா, அதெல்லாம் பிரித்து மேய்ஞ்சிடலாம். சரிங்களா? இப்போ பேசிக்காக நான் வந்து மருத்துவம் படிக்கலாமா அப்படிங்கிறதுக்கு இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை போட்டு இத்தனை நட்சத்திரங்கள் கொடுத்தோம். புனர்பூசம், விசாகம், Poorattathi. அப்போது பதினஞ்சு நட்சத்திரம் வந்துடுது. ஐ ஐமோ பதினஞ்சு நட்சத்திரம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இந்த பதினஞ்சு நட்சத்திரங்களில் பிறக்கக்கூடியவர்கள் அந்த மருத்துவத்துறைக்குள்ளார ஒரு இன்வால்மெண்ட்டோடு வருவாங்க. மற்ற ஸ்டார்லாம் வந்து கண்டிப்பாக படிக்காதா என்றால் அப்படி இல்லை, படித்தவர்கள் இருக்கிறார்கள். பூச நட்சத்திரம் செல்வராஜ் சார் படிச்சிருக்கிறாரு. அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி. சனி என்றால் யார்? ஹீலர். ஹீலர் என்றால் என்ன? நோயை குணப்படுத்தக்கூடியவர். அந்த அதில் ஒரு மூணு நட்சத்திரம். அப்போ எவ்வளோ ஆச்சு? பதினெட்டு நட்சத்திரங்கள். இருபத்தி ஏழில் பதினெட்டு நட்சத்திரங்கள் இதில் வருது. இப்படியே ஸ்டார் எல்லாம் போனீங்கன்னா ஒவ்வொரு லாஜிக்கு கண்டிப்பாக உள்ளார ஒளிஞ்சிருக்கும், அது வரும். ரைட். இந்த பெண் வந்து இந்த பெண் எதனால டாக்டருக்கு படிக்கணும் படிக்கலாமான்னு கேட்டாங்க, அதை மட்டும் பார்த்துருவோம். பேசிக்காக சொல்லிட்டேன். நீ இந்த இதுக்கப்புறம் பாருங்கள், நட்சத்திரம் சொன்னால் கோள்கள் செவ்வாய், ராகு, கேது, சூரியன், குரு. இது பத்தாம் பாவக தொடர்புலையோ பத்தாம் பாவகத்தில் இருந்தாலோ அவங்க மருத்துவத்துக்குள்ளார இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த ஜாதகர் இவங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். இந்த டேட்டை எழுதிக்கோங்க, இருபத்தஞ்சு இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்பது. இவங்களுடைய லக்கணம் சிம்ம லக்கணத்தில் வருது. ரைட். நாங்கள் ஒரு லக்கணத்துக்கு போட்டோம் பார்த்தீங்களா? முதல்ல சிம்ம லக்கணம்னா மருத்துவம் படிக்கலான்னு இப்போ வந்துட்டீங்களா? மருத்துவம் படிக்கிறதுக்குண்டான எண்ணம் வந்துருச்சா? பாருங்க, சின்ன வயசு, எத்தனை வயசு கரெக்டாக? உதாரண ஜாதகம் போர்டில் போடும்போது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பதினாலு முடிஞ்சு பதினஞ்சாவது வயது. அப்போ அவருடைய நான் முதல்ல என்ன பண்ணேன், சிம்ம லக்கணம் மருத்துவம் படிக்கலான்னு போட்டாச்சு. லக்னாதிபதி உங்களுக்கு யார்? சூரியன், மருத்துவ கோள். பத்தில் நின்ற கோள் எது பார்ப்போம். பத்தில் சூரியன் எப்படி கரெக்டாக வருதா? பத்தில் சூரியன். இப்போ மற்றபடி லக்கணத்தில் சனி. சனி லக்கணத்தில் யாருக்கு இருந்தாலும் அவர்கள் ஆழ்ந்து கஷ்டப்பட்டு சிந்தித்து ஒவ்வொரு விஷயங்களையும் அனலைஸ் பண்ணுவாங்க, ஆராய்ச்சி பண்ணுவாங்க. நீங்கள் கோள்கள் எல்லாத்தையும் குற்றமாகவே எடுத்துக்கோ. இப்போ எனக்கு ஐந்தில் சனி, அஞ்சில் சனி, பல ஆராய்ச்சிகளில் எப்படியெல்லாம் கொண்டு போகணும், பல மடங்கு மன நிறைவே அடையாது. பாருங்கள், நீங்களும் டாக்டருக்கு படிக்கலாம் போட்டோம், மன நிறைவே அடையலை, அடுத்ததுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறமா இன்னும் போடுவோம், இதை விட அடுத்த பரிணாமத்தில் இப்படியே ரிசர்ச் தொடர்ந்துக்கிட்டே போவோம். சனி அஞ்சில் உள்ளவனுக்கு லக்கணத்துலேயும் அதுதான். அப்போ இந்த பெண்ணுக்கு சயின்டிஸ்டாக ஆகணும். ரைட். இப்போ செவ்வாய் தான் மருத்துவ கோள். செவ்வாய் இங்கே இருக்குது, இதை ஆட்சி பெற்றதாக எடுத்துக்கலாம் இல்லையா? பத்தில் திக்பலம் சூரியன், அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு. கண்டிப்பாக இந்த மெடிக்கல் தொடர்பு இந்த பெண்ணுக்கு நிறையா இருக்குது. என்ன நட்சத்திரம் இந்த பெண்? நட்சத்திரம் என்ன? மிருக சிரிடம். அப்போ போர்டில் போட்டேன்னா மிருக சிரீடம், மிருகசீரிட நட்சத்திரம் செவ்வாயினுடைய ஸ்டார். ஸ்டார் லார்டு எங்கே இருக்கு? மிருகசீரிடத்தினுடைய ஸ்டார் லார்டு செவ்வாய். செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பொண்ணுக்கு மருத்துவத்துறையில் படிக்கிறதுக்கு சிம்ம லக்கணம், பத்தில் சூரியன், செவ்வாய் பலம், மிருகசீரிட நட்சத்திரம். இது வரைக்கும் நாலு ஆப்ஷன்ஸ் கை கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தது இப்போ என்ன திசை நடந்துகிட்டு இருக்கு? திசை ராகு திசை ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து நடந்துகிட்டு இருக்கு. இது மிருகசீரிடம் நாலாம் பாதம் கரெக்டாக ரெண்டு எட்டு ஆறுலேருந்து இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்பது, எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து ராகு திசா. சரியா போச்சுங்களா? Research orient. Rahu திசையில் இப்போ சுக்கிரனுடைய புத்தி போயிட்டு இருக்கு. அப்போ அந்த பொண்ணுக்கு ராகு என்ற ஒரு திசை வரும்பொழுது அதுவுமே மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால மொத்தம் அஞ்சு வகையில் சப்போர்ட் பண்ணது. அந்த லக்னாதிபதி சூரியன், பத்தில் சூரியன், அதே மாதிரி செவ்வாய் பலம், மிருகசீரிடம் செவ்வாயினுடைய நட்சத்திரம், ராகுனுடைய திசை. தெரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே, வருங்கால ஜோதிடர்களே, அதே மாதிரி ஜோதிட ஆர்வலர்களே. ஒரு குழந்தைக்கு நான் மருத்துவர் ஆகணும் அப்படின்னா சும்மா நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படின்னா உண்மையிலேயே ஒரு ரவுடி தானா அல்லது காமெடி பீஸாங்கிற மாதிரி நம்ம இப்போல்லாம் நிறைய அந்த நீட்டு அதெல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ படிக்கணும் பொழுது இன்வால்மெண்ட்டுக்கு இந்த அஸ்ட்ராலஜி அஸ்ட்ராலஜி வந்து ச சப்போர்ட் பண்ணுது. அப்போ அவங்களுக்கு அஞ்சு வகையான சப்போர்ட் இவங்களுக்கு இருக்கிறதுனால இவர் மருத்துவரே, இவர் ஒரு மருத்துவர், இவர் ஒரு மருத்துவம் சார்ந்த துறையில் பிரகாசிப்பார். இது என்னுடைய ஆய்வு. இந்த ராகு தசை முடிஞ்சிருச்சுன்னா எப்போ முடியுது? ரெண்டாயிரத்தி இருபத்தேழுல முடியும்னா நாலு வருஷம் கழிச்சு. அப்போ அவங்க இப்போ பதினாலு வயசு, பதினெட்டு முடிஞ்சு பத்தொம்போது அவங்க சப்ஜெக்டை எடுத்துருவாங்க. அப்போ எந்த திசை வருது? சிம்ம லக்கணத்துக்கு யோகாதிபதி குரு திசை. குருவுமே இதில் நாலாம் பட்சமாக மருத்துவத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா? இதெல்லாம் பார்க்கணும். படிப்பில், நடப்பில் ராகு திசை, அதன் பிறகு அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய குரு திசை. நல்லா படிக்கலை, அது அவங்களுடைய பிரச்சனை. படிக்கலைன்னாலும் mbbs இல்லைன்னா கூட பாராமெடிக்கல் சயின்ஸ், பாராமெடிக்கல் சயின்ஸுக்கு கரெக்டாக இவங்க நல்லாவே சப்போர்ட் பண்ணும். தெரிஞ்சுக்கங்க. இது மாதிரியான உதாரண ஜாதகத்தை போட்டு ஒரு ஜாதகத்தை மட்டுமே நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன். அது இன்றைக்கி பார்த்துருக்கோம். பிடித்தால் பகிருங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள் என்று உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்த உதாரண ஜாதகத்தில் மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.